தனுசு ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த புத்தாண்டு எப்படி இருக்க போகிறது? விசுவாவசு கரகன்றிருக்கும். உங்களுடைய பலன்கள்லாம் சொல்லி மாளாது, அவ்வளோ பலன்கள். சந்தோஷத்தின் உச்சத்திற்கே சென்றிருப்பீர்கள். எதுக்கு இதை சொல்றேன்னா, நான்காம் இடம் என்பது கௌரவம். இப்பதான் சொன்ன விருச்சிக ராசிக்காரங்களுக்கு நான்காம் இடம் பாதிக்கப்பட்டா பேர் கெடும். ரொம்ப அழகா இருப்பாங்க. யாரு? ஒன்று கல்யாண பொண்ணு, இன்னொன்று கல்யாண பொண்ணோட அம்மா. இவங்க ரெண்டு பேருமே அழகாக தான் இருப்பாங்க, ஃபுல் மேக்கப்ல இருப்பாங்க. கல்யாண பொண்ணோட அக்கா, தங்க எல்லாருமே அழகா இருப்பாங்க. அங்க ஒரு ஜீவன் கையில பேக் வச்சுட்டு பைத்தியம் மாதிரி சுத்திட்டு இருக்கும் ஒரு ஜீவன். அது யாருன்னா அதான் பொண்ணோட அப்பா. நான்காம் வீட்டிலே ஆறு கூடிய சுக்கிரன் வேற உச்சம் பெற்றிருக்கிறான், ராகுவோட, ஏழு கூடிய புதனோட. ஸோ இப்போ இந்த புத்தாண்டப்போ என்ன ஆகுதுன்னா, அந்த ஒன்பது கூடிய பாக்யாதிபதி ஐந்தாம் இடமாகப்பட்ட யோகஸ்தானத்தில் விளங்குகிறார். உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. தனுசு ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த புத்தாண்டு எப்படி இருக்க போகிறது? விசுவாவசு விசுவாவசு பலன்கள் என்ன? நான்காம் இடத்திலே வரக்கூடிய சனி பகவான். சார், இந்த வருஷம் மட்டும்தான் ஒரு வித்தியாசமா நிறைய கிரகங்கள் நான்காம் இடத்துல இருக்காங்க. இப்ப விருச்சிக ராசிக்காரங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏழு கூடிய சுக்கிரன் உச்சம் பெற்ற ஐந்தாம் வீட்டில் இருந்து ஃபாரின் யோகங்களால் அப்படியே கரகன்றிருக்கும். உங்களுடைய பலன்கள்லாம் சொல்லி மாளாது, அவ்வளோ பலன்கள். சந்தோஷத்தின் உச்சத்திற்கே சென்றிருப்பீர்கள். ஆனா ஒரு விஷயம் என்ன அப்படின்னு நீங்க பார்க்கணும். ஒரு விஷயம் என்னன்னா, இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு திடீர்னு உங்களை டீம் லீடர் ஆக்கிட்டாங்க. இப்போ நம்ம காயம் இருக்காரு, மேனேஜராக இருக்காரு, டிஜிட்டல் மேனேஜர். மேனேஜருக்கு சீனியர் மேனேஜர் கொடுக்கலாம், ஒரு நியாயம் இருக்குது. சீனியர் மேனேஜர் கிடையாது, assistant general manager, deputy general manager கொடுத்தாருன்னா அவர் என்ன பண்ணுறதே தெரியாது. எல்லா கம்ப்யூட்டரும் கரெக்டாக இருக்கா, எல்லா வேலை வேலைக்கு வந்தானா, அப்புறம் அட்டண்டன்ஸ் எடுத்தோமா, இதை தான் மராமத்து பார்க்க வச்சுருந்தாங்க. ஆனால் இப்போ என்னன்னா, நிர்வாகத்தை பிளான் பண்ணணும், ஃபியூச்சர் கோல்ஸை ப்ரெடிக்ட் பண்ணணும், 2026 எப்படி வரணுங்கிறதுக்கான ஏஐ டெக்னாலஜியை இப்பயே யூஸ் பண்ணணும். எங்கே போனாலும் இந்த ஏஐ யாருதான் அவன்? நேற்றுலேருந்து புதுசாக ஏதோ ஒரு பொம்மை மாதிரி ஒரு முகத்தை மாற்றி அது சர்வர்லாம் ஹேக் பண்ணியிருக்கானுங்க. ஸோ எதுக்கு இதை சொல்கிறேன்னா, நான் பாட்டுக்கு என் கம்பெனி நல்லா தான் நடத்துகிறேன், என் கம்பெனி எவனோ ஒருத்தன் ஹேக் பண்ணுறான். நான் எடுத்துக்காட்டாக இருக்க விரும்புகிறேன், ஆனால் யாரோ ஒருவர் என்னை எடுத்துக்காட்டு விடுகிறார். எதுக்கு இதை சொல்றேன்னா, நான்காம் இடம் என்பது கௌரவம். இப்போதான் சொன்ன விருச்சிக ராசிக்காரங்களுக்கு நான்காம் இடம் பாதிக்கப்பட்டா பேர் கெடும். ஒருத்தர் இருந்தாலே பேர் கெடும், ஒரு ஊரே உட்காந்துருக்கு. அப்போ செய்யாத தவறுகளுக்கு கெட்ட பேர் வரும். லஞ்சம் வாங்குனீங்களா? இல்லை வாங்கல. என்னடா கையை பிடிச்சி இழுத்தியா? இல்லை கையை பிடிச்சி இழுக்கல. ஏற்கனவே அவங்களுக்கு நமக்கும் வாக்கியா தகராறு. கையை பிடிச்சி இழுத்தியா? இல்லை கையை பிடிச்சி இழுக்கலையா?
ஏய், நான் நல்லா தானே பேசிட்டு இருக்கேன், நான் நல்லா தான் பேசிட்டு இருக்கேன். ஊருக்குள்ள இருந்தது ஒரே ஒரு நாட்டாம, அவரும் மென்டல் ஆயிட்டாரு. நான்காம் வீட்டில் இருக்கக்கூடிய இத்தனை கிரகங்கள் சேர்ந்து சுகஸ்தானத்தை கெடுக்கிறது. இன்னைக்கு காலையில தான் நான் என் மனைவிட்ட கூட சொன்னேன், நான் ஓடி ஓடி வேலை பார்த்துட்டு இருந்தேன், இப்போதான் உட்காந்துட்டு பார்க்குற மாதிரி ஒரு வேலை கிடைச்சிருக்கு. வரோம், அப்படி அழகாக அப்படி பேசி பேட்டி கொடுக்குறோம், அப்படி வருது. அப்படியே சிஸ்டம் மாறி போயிடுச்சு வாழ்க்கையில, உடல் உழைப்பே இல்லைன்னு. ஆனால் உங்களுக்கு இது வரைக்கும் உட்காராத, நீங்கள் இது வரைக்கும் நீங்கள் உட்காந்ததே கிடையாது. ரயில்வே வேலை பணிபுரிவீங்க, நிறைய பேர் நின்றுட்டே வேலை பார்ப்பீங்க, டெக்னீஷியன்ஸாக இருப்பீங்க, மிஷின் ஓட்டுவீங்க, நிறைய பேர் பாரம் சுமப்பீங்க. ஸோ உங்களுக்கெல்லாம் உட்காந்துட்டு வேலை பார்க்குற மாதிரி. சார் அதிகாரி எல்லாம் அதிகாரி அல்ல. நீங்கள் கல்யாண வீட்டுக்கு போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், கல்யாண வீட்டில் ரொம்ப அழகாக ரெண்டு பெண்கள் இருப்பாங்க, ரொம்ப அழகாக இருப்பாங்க. யாரு? ஒன்று கல்யாண பொண்ணு, இன்னொன்று கல்யாண பொண்ணோட அம்மா. இவங்க ரெண்டு பேருமே அழகாக தான் இருப்பாங்க, ஃபுல் மேக்கப்பில் இருப்பாங்க. கல்யாண பொண்ணோட அக்கா, தங்க எல்லாருமே அழகாக இருப்பாங்க. அங்கே ஒரு ஜீவன் கையில் பேக் வச்சுட்டு பைத்தியம் மாதிரி சுற்றிட்டு இருக்கோம் ஒரு ஜீவன். அது யாருன்னா அதான் பொண்ணோட அப்பா. அந்த ஜீவனை ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். எங்கேயாவது மேலே வாசிக்கிறவங்க பக்கத்தில் நின்றுட்டு இருப்பாரு. ஏய் யாரா வாழை மரம் கட்டுறா கத்திட்டு இருப்பாரு. அவர் அப்பா தானே, சொல்ல போனா அவர் குடும்ப தலைவர், மேடம் குடும்ப தலைவி, தலைவியோட தலைவருக்கு பவர் அதிகம். ஆனா தலைவர் என்ன பண்ண விட்டாங்க, பேக்கை தூக்கிட்டு சுத்த விட்டாங்க. தலைவி மேக்கப் பண்ணிட்டு ஜாலியாக இருக்காங்க. அப்போ என்ன பிரச்சனைனா, இந்த நான்காம் இடம் என்பது சுகஸ்தானம். நீங்க பெரிய அதிகாரியாவே இருந்தாலும் சில பேர் பர்ச்சேஸ்ல இருப்பீங்க, சில பேர் சேல்ஸ்ல இருப்பீங்க. 24 மணி நேரமும் பிஸி, பிஸியோ பிஸி. டெய்லி வர்ற டார்கெட் என்ன, அது என்ன, இது என்ன. ஸோ நான்காம் இடம் என்பது டென்ஷன். இவ்வளோ டென்ஷனை ஹேண்டில் பண்ண போறீங்களா? உங்களுக்கு அவ்வளோ கெப்பாசிட்டி இருக்கா? அதான் முக்கியம். ஸோ அடுத்ததாக நான்காம் வீட்டில் வரக்கூடிய சனி பகவான் 4, 5, 6 பார்க்கிறார், 10 பார்க்கிறார். தனுர் ராசிக்காரர்களாம் உலக புகழ் பெறப் போகிறீர்கள். சாதாரண புகழ்லாம் கிடையாது, உலக புகழ். எங்கு நோக்கினும் உங்கள் பெயர், திக்கெட்டும் உங்கள் பெயர். உங்களை தெரியாத ஆளே கிடையாது. ஏன்னா 10ஆம் வீட்டிலே 10ஆம் இடத்தோடு சம்பந்தப்படுகிறார் இந்த சனி. ஏழிலே வரக்கூடிய குரு பகவான் 11 பார்க்கிறார், உடம்பை பார்க்கிறார், மூன்றாம் இடத்தை பார்க்கிறார், முயற்சியை பார்க்கிறார். 3ல இருக்கக்கூடிய ராகுவை பார்க்கிறார். குரு சண்டால யோகம் ஏற்பட்டு மூன்றாம் வீட்டோட சம்பந்தப்படுத்தி முயற்சிகளில் வெற்றியை தருகிறார். 10ஆம் இடத்தை சனி பார்ப்பதால் உலக புகழ் பெறுகிறார். நீங்க பண்ண ஒரு விஷயம், ஒன்றாய் கரங்கள் தட்டுவோம், இனி உலக தரத்தை எட்டுவோம். சும்மா நீங்க எழுதின ஒரு லோகோ, ஆனா அது எங்க போயிடுச்சு? எங்கேயோ போயிடுச்சு. பிராண்ட் ஆகும். நீங்க என்ன சொல்றீங்கிறது முக்கியம் இல்லை, அது பிராண்ட் ஆகுதா? தனுசு ராசிக்காரர்கள் சொல்லுகின்ற விளம்பர கம்பெனிலாம் வேலை செய்றீங்கன்னா உங்களுக்கு பிராண்ட் ஆகும். அம்மா இந்த சோப்புனா என்ன? இந்த சோப்புனா நேர்மைப்பா. அவங்க சொன்னதை ரீச் ஆகுது. ரீச் ஆகுதா இல்லையா? தனுராசிக்காரர்கள் சொல்வது ரீச் ஆகும்.
ஸோ அடுத்ததாக ராகு கேது, 3ஆம் இடத்துக்கு கேது ராகு, 9ஆம் இடத்துக்கு கேது. அப்போ என்ன ஆகும்? அப்பா சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஜாக்கிரதையாக இருக்கணும். தனுராசிக்காரங்கள் உங்கள் அப்பாவை கண்ணின் மணி போல் பார்த்துக்கணும். அப்பாவுக்கு உடம்பு சரியில்லாம போகும். அப்பாவோட ஹெல்த் வந்து பார்த்தீங்கன்னா ஹிருதயம் சம்பந்தப்பட்ட நோய்களால் பாதிக்கப்படுவார். சிம்மத்திலே வருகின்ற கேது நெஞ்சை கெடுக்கும், ஹிருதயத்தை பாதிக்கும். ஸோ அடுத்ததாக உங்களுக்கு என்ன பெரிய பலன்னு பார்த்தீங்கன்னா, 4ஆம் வீட்டிலே 6 கூடிய சுக்கிரன் வேற உச்சம் பெற்றிருக்கிறான், ராகுவோட 7 கூடிய புதனோட. ஸோ இப்போ இந்த புத்தாண்டப்போ என்ன ஆகுதுன்னா, அந்த 9 கூடிய பாக்யாதிபதி 5ஆம் இடமாகப்பட்ட யோகஸ்தானத்தில் விளங்குகிறார், உச்சம் பெறுகிறார். பாக்யாதிபதி யோகாதிபதி வீட்டில் உச்சம் பெறுகிறார். இதை விட சிறப்பான விஷயம் உலகத்துல எதுவும் கிடையாது. பாக்யாதிபதி யோகாதிபதி வீட்டில் உச்சம் பெறுகிறார். அப்போ என்ன ஆகுனா திடீர் அதிர்ஷ்டங்கள் ஏற்படும். நான் ஒன்று பண்ண போனேன், அந்த நேரம் பார்த்து ஒரு வேகன்சி கிரியேட் ஆச்சு. நான் ரெஸ்யூம் கொடுத்த நேரம் அவர் ரிசைன் பண்ணாரு. என்ன அந்த போஸ்ட்டுக்கு ரெக்ரூட் பண்ணிட்டாங்க. தற்செயலாக நடந்தது. ஒரே நாளில் இன்டர்வியூ, ஒரே நாளில் போஸ்டிங். மேனேஜ்மெண்ட்டுக்கு அர்ஜென்ட் போல. அன்னைக்கு பார்த்து நான் என் ரெஸ்யூம் ஃபார்வர்ட் ஆயிருக்கு. பார்த்த உடனே எனக்கு போஸ்டிங் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. இதெல்லாம் யாருக்கு நடக்கும்? உங்களுக்கு மட்டும்தான் நடக்கும். ஏன்னா உங்களுக்கு என்ன மாதிரியான நேரம் அப்படின்னா அதிர்ஷ்டம். சூரியன்னா என்ன? Team leader. சூரியன்னா ஹெட்டு. உங்களோட மேனேஜ்மெண்ட்ஸ் ஆஸ்பெக்ட்ஸை டீம் லீடர் எல்லாரும் பாராட்டுவாங்க. வைஸ் பிரசிடென்ட்லேருந்து டைரக்டர் லெவலில் உங்களை பாராட்டுவாங்க. பரவாயில்லையே, ரொம்ப அருமையாக பண்ணுறீரு, எல்லாரையும் கண்ட்ரோல் பண்ணுறீரு, சூப்பர், ஒரு கையில் வச்சிருக்கீங்க சார். ஒரு நிர்வாகத்தை ஒரு கையில் வச்சிருக்கிறதுங்கிறது பெரிய விஷயம். அது நிறைய பேருக்கு வராது, நிறைய பேருக்கு வராது. நான் பார்த்து வியந்து போயிருக்கேன். அதில் ஆண்களை விட பெண்கள் ரொம்ப சாமர்த்தியம். அவங்க அந்த நிர்வாகத்தை அப்படியே கையில் வச்சிருப்பாங்க. அவங்க நினைக்கிறது அந்த நிர்வாகத்தில் நடக்கும். அந்த நிர்வாகமே அவங்க பேச்சு தான் கேட்கும். எங்கெல்லாம் பாசி இருக்காங்களோ அங்கே போய் பாருங்க, அந்த கல்ச்சரே வேறையா இருக்கும். எங்கெல்லாம் பாஸ் இருக்காங்களோ அங்கே போய் பாருங்க, அந்த கல்ச்சரே வேறையா இருக்கும். பாஸை ஈஸியாக ஏமாற்றலாம், பாஸை ஏமாற்ற முடியாது. ஏன்னா அவங்க 2 ரூபா வரைக்கும் கணக்கு கேட்பாங்க. பாஸ்னா தான் ஈஸியாக ஏமாத்திடலாம். ஸோ தனுசு ராசிக்காரர்களுக்கு 9 குடையவன் 5ஆம் வீட்டில் உச்சம் பெறும் பொழுது கோபுர கலச யோகம் உண்டாகிறது, பெரும்புகழ் உண்டாகிறது. நாளிலே இருக்கக்கூடிய இத்தனை நல்ல கிரகங்களுமாக சேர்ந்து அம்மாவோட உடல்நிலை சரி பண்ண. தனுசு ராசிக்காரர்கள் அம்மாவுக்கு ஹெல்த் இஷ்யூஸ் இருந்தால் அதெல்லாம் சரியாயிடும். ஆக ரொம்ப சூப்பராக இருக்க போறீங்க. இந்த புத்தாண்டு உங்களுக்கு நிறைந்த பலன்களை நெஞ்சம் நிறைய தரப்போகிறது. கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை புக் பண்ணி பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இங்க ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்குது, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ணுற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்ணுறோம். இப்போ நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னா இன்னிலிருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்க.